கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். யோவான் மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். பிரியமானவர்களே, வேதத்திலே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது மீதியானியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நெருக்கி ஒடுக்குகிறார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே மனாசே கோத்திரத்தை சார்ந்த கிதியோனுக்கு தரிசனமாகிறார். தரிசனமாகி என்ன சொல்லுகிறார் என்றால், அந்த நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பா என்று சொல்லுகிறார். அதாவது மீதியானியர்களால் ஒடுக்கப்படுகிற இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக கர்த்தருடைய தூதனானவர் கிதியோன் மூலமாக பேசுகிறார். அதற்கு கிதியோன் சொல்லுகிறார் அடுத்த வசனத்திலே, ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். கிதியோன் அதற்கு பதிலாக, நான் சிறியவன், என் குடும்பம் எளியது என்று சொல்லி மிகவும் பயப்படுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் அடுத்த வசனம் பதினாறாவது வசனத்திலே, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார் என்று கர்த்தர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார். இருந்தாலும் இந்த கிதியோனுக்கு பயம் அதிகரிக்கிறது. அவன் கர்த்தரிடத்தில் அடையாளத்தை கேட்கிறான். அதே அதிகாரம் நியாயாதிபதிகள் ஆறு கடைசி வசனங்களை நம்ம பார்க்கும்போது கர்த்தர் அவனுக்கு அங்கே இரண்டு அடையாளங்களை காண்பிக்கிறார். அவனை கொண்டுதான் இஸ்ரவேலை கர்த்தர் ரட்சிக்க போகிறார் என்பதற்காக ஆண்டவர் ரெண்டு அடையாளத்தை அங்கே கிதியோனுக்கு காட்டுவதை நாம் அங்கே பார்க்கலாம். பின்பு கிதியோன் மீதியானியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவதற்காக தன்னுடைய நாட்டில் எங்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பி ஆட்களை சேர்க்கிறான். ஒரு பெரிய கூட்டத்தோடு அவன் வந்து மீதியானியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவதற்காக ஒரு நீரூற்றண்டையில், ஆரோத் என்கிற ஒரு நீரூற்றண்டையிலே பாளையம் இறங்குகிறான். ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே பார்க்கும்போது அவன் ஆரோத் என்னும் நீரூற்றின் கிட்ட பாளையம் இறங்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அவன் ஒரு பெரிய கூட்டத்தோட போய் பாளையம் இறங்கி இருக்கும்போது கர்த்தர் கிதியோனை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், அடுத்த வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியா இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். முதல்ல கர்த்தர் சொல்லுகிறார், ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ முறிய அடிப்பாய். ஆண்டவர் அவன் ஒருவனை பார்த்து கர்த்தர் அப்படி சொல்லுகிறார், ஒரே மனிதனை முறியடிப்பது போல நீ முறிய அடிப்பாய் என்று. ஆனால் இங்கே அவனோடு கூட அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது சொல்லுகிறார், நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாய் இருக்கிறார்கள்.
ஏனென்றால் என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும். நாளைக்கு மீதியானியரின் மீதியானியரை நான் உன் கையில ஒப்பு கொடுத்தால் என்னுடைய கைதான் அதை ரட்சித்தது, என்னுடைய பிரயாசம், என்னோடு இருந்த ஜனத்தினால தான், என்கிட்ட இருந்த பலத்தினால தான் என்று நீ வீம்பு பேசுகிறதற்கு அது ஏதுவாக அமையும். ஆகவே இவ்வளோ ஒரு பெருக்கத்தோடு நான் இதை ஒப்பு கொடுக்க முடியாது என்று சொல்லி கர்த்தர் அங்கே அவர்களை பரீட்சிக்கிறார். முதலாவது ஆண்டவர் என்ன பரீட்சிக்கிறார் என்றால், மூன்றாவது வசனத்தை பாருங்கள். ஆகையால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி கீலேயாத் மலைகளிலிருந்து விரைவாய் ஓடி போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகள் கேட்க பிரசித்தப்படுத்து என்றார். ஆண்டவர் அனுமதித்த முதல் பரீட்சை என்னவென்றால், பயமும் திகிலும் உள்ளவர்கள் உன்னை உன்னை விட்டு ஓடி போக கடவர்கள் என்று நீ பிரசித்தப்படுத்து. அதாவது இந்த ஜனங்கள் எல்லாருமே அவர்கள் யுத்தத்திற்காக வந்தவர்கள், யுத்தம் பண்ண வேண்டும் என்று அறிந்து வந்தவர்கள். ஆனால் இப்படி பிரசித்தப்படுத்தும் போது பாருங்கள், அப்பொழுது ஜனத்தில் இருபத்தி ஈராயிரம் பேர் திரும்பி போய்விட்டார்கள், பதினாயிரம் பேர் மீதியா இருந்தார்கள் என்று அங்கே பார்க்கிறோம். அப்படி என்றால் அங்கே கர்த்தர் பயமும் திகிலையும் அவர்களுக்குள்ளே உருவாக்கி இருக்கிறார். ஏன் ஆண்டவர் அப்படி செய்கிறார் என்றால், ஆண்டவர் கிதியோனை குறித்து நினைத்தது அப்படி அல்ல. பாருங்கள், நான்காவது வசனத்திலே கர்த்தர் கிதியோனை குறித்து என்ன நினைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின் பிந்தைய பகுதியில, உன்னோடே கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடே கூட வரக்கடவன், உன்னோடே கூட வரலாகாது என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடே கூட வராதிருக்க கடவன் என்றார். ஆண்டவர் ஆரம்பத்திலே கிதியோன் கூட யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று தீர்மானித்து தான் கர்த்தர் இந்த அழைப்பை வந்து கிதியோனுக்கு கொடுக்கிறார். ஆனால் கிதியோனுடைய தீர்மானம் தன்னோடு கூட அதிக ஜனங்கள் இருந்தால்தான் நாம் இதை ரட்சிக்க முடியும் என்கிற எண்ணம். ஆகவே தான் கர்த்தர் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக துரத்துகிறார். அதற்காக ஆண்டவர் முதல்ல அனுமதித்த அந்த பரீட்சை தான் அதில் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் ஓடி போகிறார்கள். அப்பொழுது கிதியோனுக்கு அந்த பரீட்சையின் போதும் அது தோல்வியாகத்தான் இருந்தது. கர்த்தர் கிதியோனிடம் சொன்ன காரியம் அங்கே நடக்கவில்லை. ஆனால் அது தோல்வி அல்ல, அதுதான் வெற்றிக்கான முதல் ஸ்டெப்பாக காணப்படுகிறது. பாருங்கள், அடுத்து திரும்பவும் அந்த பத்தாயிரம் பேர் இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், ஜனங்கள் இன்னும் அதிகம். பாருங்கள், அடுத்த வசனம் ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக பண்ணு, அங்கே அவர்களை பரீட்சித்து காட்டுவேன். திரும்பவும் ஆண்டவர் இரண்டாவது பரீட்சையை அங்கே அனுமதிக்கிறார். வெறும் முன்னூறு பேரை அங்கே தெரிந்து கொள்ளுகிறார். பாருங்கள், மறுபடியும் கிதியோனுக்கு பயம் உண்டாகிறது. ஏனென்றால் முப்பத்தி ரெண்டாயிரம் பேரிலிருந்து வெறும் முன்னூறாக குறையும் போது பாருங்கள், ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் ஆண்டவரே சொல்லுகிறார் கிதியோனை பார்த்து, போக பயப்பட்டாயானால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிதியோனுக்கு மீண்டும் பயம் உண்டாகிறது. ஏனென்றால் அவன் அவன் நம்பி இருந்த காரியங்கள் எல்லாம் அவனை விட்டு, நம்பியிருந்த ஆட்களெல்லாம் அவனை விட்டு போய்விட்டார்கள். கடைசியாக கிதியோனுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அவனுக்கு அடையாளத்தை கொடுத்து அழைப்பை உறுதிப்படுத்தின தேவன் மேல் மட்டும்தான். அதுக்கு அடையாளமாகத்தான் அவன் எதையெல்லாம் கையில் கொண்டு செல்லுகிறான் என்றால், நியாயாதிபதிகள் ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த முன்னூறு பேரை மூன்று படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து என்று. அதாவது வெறும் பானை என்று நாம் இங்க பார்க்கும்போது அவனை வெறுமையாக்குகிற அந்த ஒரு அனுபவத்தை இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தன்னை முழுமையாக வெறுமையாக்கி அவன் நம்புவதற்கு எதுவும் இல்லாத அளவுக்கு அவன் தன்னை முழுமையாக வெறுமையாக்கி அவனுக்குள்ளாக அந்த தீவெட்டி என்பது கர்த்தருடைய அபிஷேகத்தை, கர்த்தருடைய ஆவியானவரை குறிக்கிறது. அதை வைத்து கையிலே எக்காளத்தோடு சென்று அந்த மீதியானியரை முறியடிக்கதை நாம் அங்கே பார்க்க முடியும். இதே போலதான் பிரியமானவர்களை, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் இன்னும் ஆண்டவர் நம்முடைய கையில ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறார். அது ஆசீர்வாதமா இருக்கலாம், சத்ருவின் மேலுள்ள ஜெயமாக இருக்கலாம். ஆனால் நாமளும் இந்த கிதியோனை மாதிரி நமக்கு கை கொடுக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிற அநேக காரியங்கள் இருக்கிறது, அநேக நபர்கள் இருக்கிறார்கள். அது எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோடு கூட எவைகள் வர வேண்டும் என்று அல்லது எவர்கள் வர வேண்டும் என்று நான் குறித்திருக்கிறேனோ அவைகள் தான் வர வேண்டும் என்று. அது நம்முடைய பழக்க வழக்கங்களா இருக்கலாம், இல்லை நம்முடைய லைஃப் ஸ்டைலா இருக்கலாம், நம்முடைய சந்தோஷத்தை தீர்மானிக்கிற காரணம், நம்முடைய பலத்தை தீர்மானிக்கிற ஒரு விஷயம், நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு காரியம், அது எதுவா இருந்தாலுமே கர்த்தர் அவைகளை எல்லாம் நம்மை விட்டு அப்புறப்படுத்துவதற்காகவே கர்த்தர் சில பரீட்சைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். இவ்வளோ சோதனைகள், இவ்வளோ பரீட்சைகள் தாங்கின பிறகும் நாம நினைக்கிறது மாதிரி எதுவும் நடக்கவில்லை என்று நாம கலங்கி போவதற்கு ஒன்றுமில்லை. அது நம்முடைய வெற்றிக்கான ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக நாம பார்க்க வேண்டும். அது நம்முடைய வெற்றிக்கான ஒவ்வொரு நிகழ்வாக நாம பார்க்கும்போது கர்த்தர் நம்மை விட்டு விலக்க வேண்டியவைகளை விலக்குகிறார். எப்போ நாம ஆண்டவர் நினைக்கிற அளவுக்கு செல்கிறோமோ அப்போதான் அவருடைய கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில நாம பார்க்க முடியும். கர்த்தர் நம்மை சொந்தமாக்கி இருக்கிறார். அது அவர் சும்மா சொந்தமாக்கவில்லை, அவர் கிரயம் கொடுத்திருக்கிறார். அதுபோல நாமும் ஆண்டவரை சொந்தமாக்க வேண்டும் என்றால் கிரயம் கொடுக்க வேண்டும். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வரை உள்ள வசனங்கள் நாம் பார்க்கும்போது, எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று. எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து நாம வாசிக்கும் போது பதினொன்றாவது வசனத்திலே, அவரை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பை என்று எண்ணினேன். அதாவது கர்த்தரை எப்படியாவது ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை முழுவதும் நாம நான் அவரை சொந்தமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திற்காக எனக்கு லாபமாக இருந்தவைகள் எல்லாம் என்னுடைய சந்தோஷமாக இருந்தது, என்னுடைய நம்பிக்கையாக இருந்தது, என்னுடைய பலனா இருந்தது. இந்த உலகத்திலே எல்லா காரியத்தையும் நான் நஷ்டம் என்று எண்ணினேன், அதை குப்பை என்று விட்டுட்டேன். அது எல்லாமே வேஸ்ட் என்று இங்கே பவுல் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். கர்த்தரை நமக்கு சொந்தமாக நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மை ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும் என்றால் நாம சிறுக வேண்டியது அவசியமா இருக்கிறது. நம்மை ஒடுக்குகிற அநேக காரியங்களை ஆண்டவர் இன்னும் நம்மிடத்துல ஒப்பு கொடாதிருக்க காரணம், நம்முடைய எல்லை இன்னும் சிறுக வேண்டும். அவருடைய எல்லை நம்முடைய வாழ்க்கையிலே பெருக வேண்டும். கர்த்தருக்கான நேரத்தை கொடுப்பது, அவருடைய சித்தம் செய்வது, அவருடைய மகிமையை நாம வாஞ்சிப்பது என்று அவருடைய எல்லை நம்மிடத்தில் பெருக பெருக நம்முடைய சுயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போக ஆரம்பிக்கும். ஆகவே இன்று நாம கர்த்தர் பெருகவும் நாம சிறுகவும் அர்ப்பணிப்போமா? அவருடைய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. நீங்க பெருகணும் அப்பா எங்க வாழ்க்கையில. நாங்க எவ்வளவு வேணும் சிறுகணும். எங்களை ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே அர்ப்பணிக்கிறேன்ப்பா, தாழ்த்துகிறேன் தகப்பனே. எங்களிடத்தில் காணப்படுகிற குறைவுகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் நீங்க மன்னிங்கப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் அப்பா, என்னென்ன காரியங்கள் எங்களிடத்தில் காணப்படுகிறதோ எல்லாவற்றையும் எங்களை விட்டு அகற்றி தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய சொல்லுல, எங்களுடைய செயல்ல, எங்களுடைய எண்ணங்களில எல்லாவற்றிலும் அப்பா உம்முடைய நாமம் பெருகிறதப்பா. நீங்க பெருகிறதை நாங்க பார்க்கவும் மற்றவர்கள் பார்க்கவும் அப்பா அனுகிரகம் செய்யுங்க. உம்முடைய நாமம் எங்கள் மூலமாக மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.